அனைவருக்கும் நமஸ்காரம். உணவே மருந்து, மருந்தே உணவு. உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நான் பார்க்க இருப்பது அருகம்புல் சாறின் நன்மைகள். இதை தயாரித்து டெய்லி குடித்து வரும் பொழுது நமக்கு நிறைய நோய்களிலிருந்து விடுபடலாம். இதற்கு சர்வநோக நிவாரணி என்று மற்றொரு பெயரும் உண்டு. முதலாவதாக உடல் சூட்டை தணிக்கும், இரத்தத்தில் உள்ள சர்க்கரையை கட்டுப்படுத்தும், இரத்தத்தை சுத்திகரிக்கும், உடல் எடையை குறைக்கும், ஆஸ்மா அலர்ஜி சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தீர்க்கும், பெண்களுக்கு உண்டாகக்கூடிய இரத்த கர்ப்பப்பை கோளாறுகள் வெள்ளைப்படுதல்களை சரி செய்யும், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சரி செய்யும். இது டெய்லி நீங்கள் இதை அருகம்புல் சாறை குடித்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.